பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பான சகோதர சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. imam Ali raliyallahu annhu அவர்கள் ஒரு நாள் கூஃபா நகரின் பள்ளியில் மிம்பரில் ஒரு உரை நிகழ்த்தினார்கள். ஒரு காலம் வர இருக்கின்றது, நன்மையும் தீமையும் கலந்துவிடும். அதற்கு புது புது விளக்கங்கள் தரப்படும். வியாபாரி தன் வியாபாரத்தில் நேர்மையாக இருக்க மாட்டார்கள். தொழுகையை பற்றி சமுதாயத்தில் ஒரு கண்ணியம் இருக்காது. மனிதர்கள் மது அருந்துவார்கள், அதற்கு புது பெயர் சூட்டி அதை ஹலால் என்பார்கள். லஞ்சம் வாங்குவார்கள், அதை அன்பளிப்பு என சொல்லிக் கொள்வார்கள். மற்றொரு காலம் வரும், மனிதர்கள் ஹஜ் செய்வார்கள், அது அல்லாவுக்காக அல்லாமல் சுய விளம்பரத்திற்காக செய்வார்கள். வியாபார நோக்குடன் செல்வார்கள். ஹாஜிகளிடம் யாசகம் கேட்பதற்காகவும் செல்வார்கள். இறை தூதரின் இந்த சமுதாயம் தொழுகையை பாழ்படுத்திவிடும். இறை திருப்தியை விட அவரவரின் மன திருப்திக்காக செயல்படுவார்கள். மனிதர்கள் தங்களது பெற்றோர்களை ஏசுவது சகஜமாகிவிடும். அறிந்து கொள்ளுங்கள், எனது மகனார் மஹதியின் தேவை அப்போது இந்த சமுதாயத்திற்கு தேவைப்படும் என்றார்கள். வஸ்ஸலாம். இதே போல நல்ல பல தகவல்களை அறிந்து பயன்பெறுவதற்கு எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்தும் எம்மோடு இணைந்திருங்கள்.